வீரம் சில நேரங்களில் வேகம் இழக்கும் பொழுது அன்புதான் வேகத்தின் பாதையில் வீரத்தை இழுத்துச் செல்லும் அல்லது வழிகாட்டும் என்று வள்ளுவன் நன்றே கணித்துள்ளார். பாருங்க, அறத்திற்கே அன்பு சார்பென்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. அப்போது என்னது, அறத்திற்கு மட்டும்தான் அன்பு சார்ந்ததுன்னு சொல்லிட்டு, அறத்தை மட்டும்தான் சார்ந்ததுன்னு சொல்லிட்டு அறியாதவங்க சொல்லுவாங்க. ஆனால் வீரத்திற்கும் அன் அன்பு தான் துணை அப்படின்னு சொல்லி இந்த குறளுக்கான அர்த்தம். ஓகேவா? அதாவது ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம விருஷாலி கர்ண பகவானோட மனைவி, அவங்க வந்து இந்திரபிரஸ்தத்துக்கு போயிருக்கும் பொழுது கர்ண பகவான் கூட நான் காதல் வயப்பட்டு வாழ போகிறேன்ற மாதிரி நின்றுட்டு இருப்பாங்க. யார் முன்னாடி? கிருஷ்ண பகவான் முன்னாடியும் அர்ஜுனன் முன்னாடியும். அப்போ வந்து கிருஷ்ண பகவான் அனுமதி வழங்கி நீ செல் என்று கூறும் பொழுது அர்ஜுனன் வந்து விருஷாலி கர்ணனோட இருக்கும்போது பாதுகாப்பாக இருப்பாளான்ற மாதிரி கிருஷ்ண பகவானை கேட்பாங்க. ஆனால் கிருஷ்ண பகவான் அப்போ என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, விருஷாலி கர்ணன் கூட வாழ்வது கர்ணனுக்கே பாதுகாப்பானது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வீர வேகம் இழக்கும் பொழுது இவள் மூலியமான அன்பு கர்ணனை பாதுகாக்குன்ற மீனிங்கும் சொல்லியிருப்பாங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், thank you.